வாங்க உறவுகளே, உலகத்திலே நேரம் இல்லாமல் இருக்கிற இடம் இருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா?
இங்கே
பார்த்தீங்கன்னா டைமோ வாட்சோ எதுவுமே பார்க்கறது இல்லைங்க. அதனால் தான் timeless mirror, அதாவது காலமில்லா கண்ணாடின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல இருபத்தி நாலு மணி நேரம் என்கின்ற வழக்கம் இல்லாததனால மக்கள் கடிகாரங்களை கழற்றி தீவுக்கு போகிற பாலத்தில் நேரத்தை மறந்து வாழ்வதற்கு அடையாளமாக தொங்க விடுறாங்க. வெயில் காலத்தில் அறுபத்தி ஒன்பது நாட்கள் சூரியன் மறையவே மறையாதுங்க.
வெயில்
அப்போது அதிகாலை இரண்டு மூன்று மணிக்கு மக்கள் இயல்பாக விளையாடுறதும் தோட்ட வேலைகள் நீச்சல் அடிப்பதுமா இருக்காங்க.
ஆனால் நவம்பர் முதல் பிப்ரவரி வரை சூரியன் முழுமையாக மறைஞ்சு கற்பனை கதைகளில் வரும் சொர்க்க பூமியில் வாழ்கிறது போல இருக்குங்க.
அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Polar Night Aurora Borealis, அதாவது துருவ ஒளிக்கோளம். அதனால் அரோரா தீவு என பட்ட பெயர் கொடுத்தாங்க. இங்கே இருக்கிற மக்கள் கடிகாரம் பார்த்து வேலை செய்வது, ஸ்கூலுக்கு போகிறது, சாப்பிட்றது, தூங்குறதுன்னு கிடையாதுங்க. அவர்களோட வசதிக்கு ஏற்றவாறு வேலை செய்கிறாங்க. கேட்கவே வித்தியாசமாக இருக்கு இல்லைங்க. இவ்வளவும் நடக்கிறது அழகான சின்ன நார்வேயின் தீவான சோமராயில தாங்க. இப்படி சோமராய் தீவு மக்கள் போல டைம் பார்க்காம வாழ பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.